வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று பன்னிரெண்டாம் திகதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திங்கட்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். புதிய கல்வி சீர்திருத்தம் மூலம் ஏற்பட்ட தவறுக்கு பொறுப்பேற்று கல்வி அமைச்சரான பிரதமர் ஹரணி அமரசூரிய உடனடியாக பதவி விலக வேண்டும் என சிறுவர்களுக்கான வளர்ந்தோர் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. அந்த சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளரான முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் எந்த ஒரு அறிவியல் அடிப்படையும் இன்றி முன்வைக்கப்பட்டுள்ள கல்வி சீர்திருத்தம் மீளப்பெறப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை கல்வி அமைச்சர் பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தி இன்று கல்வி அமைச்சுக்கு முன்பாக தொடர்ச்சியான சத்தியாகிரக போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பிரதமர் ஹரணி அமரசூரியவுக்கு எதிராக எதிர்த்தரப்பில் சில உறுப்பினர்களால் முன்னெடுக்கப்பட்ட கையெழுத்து சேகரிப்பும் நம்பிக்கையில்லா தீர்மானம் ஒன்றை கொண்டு வருவதற்கான நடவடிக்கையிலும் இலங்கை தமிழரசு கட்சி இணைந்து கொள்ளவில்லை என அந்த கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன் தெரிவித்தார். பிரதமருக்கு எதிரான குற்றச்சாட்டுக்குரிய சரியான ஆதாரங்களை எவரும் இதுவரையில் வெளியிடாததை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றில் கலந்து கொண்டு அவர் இதனை கூறியுள்ளார். அரசியல் ரீதியான பழிவாங்கலை ஒரு சிலர் முன்னெடுப்பதாக சிறிதரன் குற்றம் சுமத்தினார். கட்சியில் உள்ளவர்கள் கலந்துரையாடி நம்பிக்கையில்லா பிரேரணை தொடர்பிலான கடிதத்தில் கையொப்பமிடவில்லை என அவர் குறிப்பிட்டார். மேலும் பிரதமருக்கு எதிரான குறித்த பிரேரணை கொண்டு வரப்படுமாயின் அதற்கு ஆதரவாக வாக்களிக்க போவதில்லை என்ற நிலைப்பாட்டிலேயே தாம் உள்ளதாகவும் சிறிதரன் கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டில் மிளகாய் வகைகள் தொடர்ச்சியாக அதிக விலையிலேயே விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. அதன்படி நுவரேலியா பொருளாதார மத்திய நிலையத்தில் ஒரு கிலோ கறி மிளகாயின் சில்லறை விலை அறுநூறு ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் சிவப்பு மற்றும் பச்சை குடை மிளகாய் ஒரு கிலோ தொள்ளாயிரம் ரூபாவுக்கும் மஞ்சள் குடை மிளகாய் ஒரு கிலோ ஆயிரத்தி ஐநூறு ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை தக்காளி ஒரு கிலோ எழுநூற்றி ஐம்பது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
Ditwah சூறாவளி காரணமாக இடைநிறுத்தப்பட்டிருந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் எஞ்சிய பாடங்களுக்கான பரீட்சை இன்றைய தினம் ஆரம்பமாக உள்ளது. பரீட்சை திணைக்களம் இதனை உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. அதன்படி இன்று முதல் எதிர்வரும் இருபதாம் தேதி வரை இந்த பரீட்சைகள் நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பரீட்சை நாடு முழுவதிலும் உள்ள இரண்டாயிரத்தி எண்பத்தி ஆறு பரீட்சை மையங்களில் நடைபெற உள்ளது. கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் நிலவிய அதி தீவிர வானிலை காரணமாக மாணவர்கள் எதிர்கொண்ட அசௌகரியங்களை கருத்தில் கொண்டு உயர்தர பரீட்சைகள் ஒத்திவைக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் அதிதீவிர வானிலையால் தேசிய அடையாள அட்டைகளை இழந்த மாணவர்கள் கிராம அதிகாரியின் உறுதிப்படுத்தல் கடிதத்துடன் பரீட்சையில் தோற்ற அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மாணவர்கள் பரீட்சை நிலையங்களுக்கு தடையின்றி செல்வதை உறுதிப்படுத்துமாறு மாவட்ட செயலாளர்களுக்கு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பரீட்சைகள் தொடர்பில் ஏதேனும் சந்தேகங்கள் இருப்பின் பரீட்சை திணைக்களத்தின் பத்தொன்பது பதினொன்று என்ற துரித இலக்கத்தை தொடர்பு கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கொழும்பு கங்காராம விகாரபதி தேரரை மரியாதை நிமித்தம் சந்தித்து விகாரபதியில் ஆசிகளையும் பெற்றுக்கொண்டார். இதன்போது பல்வேறு சவால்களையும் கடந்து வந்த நீங்கள் எதிர்காலத்தினை நம்பிக்கையுடன் எதிர்கொள்ள வேண்டும். இந்த நாட்டிலேயே நியாயமான முறையில் சிந்திக்கின்ற தமிழ் சிங்கள முஸ்லிம் மக்கள் மத்தியில் உங்களின் அரசியல் செயல்பாடுகள் தொடர்பாக உயர்ந்த அபிப்பிராயம் இருப்பதை அவதானிக்க முடிகின்றது என்று விகாரபதி தெரிவித்துள்ளார். மேலும் திட்டமிட்ட காரணங்களுக்காக அவதூறு பரப்புபவர்கள் தொடர்பாக அலட்டிக் கொள்ளாமல் மக்கள் நலன் சார்ந்து செயல்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும் எனவும் டக்ளஸ் தேவானந்தவின் அரசியல் செயல்பாடுகளை தொடர்ந்தும் நாட்டு மக்கள் எதிர்பார்ப்பதாகவும் குறித்த சந்திப்பின் போது விகாரபதி தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு, வடமத்திய, ஊவா, கிழக்கு மற்றும் மத்திய மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் இன்று அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் ஆங்காங்கே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கிழக்கு, ஊவா மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களில் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கு அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். மேற்கு, சப்ரகமுவ, மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் சில இடங்களிலும் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை காங்கேசன்துறையிலிருந்து திருகோணமலை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பரப்புகளில் ஆங்காங்கே மழை பெய்யக்கூடும் என்றும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
ஏனைய கடற்பரப்புகளில் இன்று மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சிலாபத்திலிருந்து மன்னார் ஊடாக காங்கேசன்துறை வரையான கடற்பரப்புகளிலும் காலியிலிருந்து ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பரப்புகளிலும் காற்றின் வேகம் மணிக்கு நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக குறித்த கடற்பரப்புகள் அவ்வப்போது ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படுவதால் கடற்தொழிலாளர்கள் அவதானத்துடன் இருக்குமாறும் வலியுறுத்தப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சிறந்த வாழ்க்கையை வாழ்வதற்கும் ஓய்வு பெற்றதன் பின்னர் வசிப்பதற்கு மிகவும் மலிவான ஐந்து இடங்களில் இலங்கையும் உள்ளடக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவை தளமாக கொண்ட இன்டர்நேஷனல் லிவிங் என்ற சஞ்சிகை உலக நாடுகளை பகுப்பாய்வு செய்து இந்த விடயத்தினை அறிவித்துள்ளது. இது தவிர உலகளவிய ஓய்வூதிய குறிப்பீட்டின் வாழ்க்கை செலவு பிரிவில் இலங்கைக்கு முதலிடம் வழங்கப்பட்டுள்ளது. சுகாதாரம், குடிவரவு, நுழைவு நடைமுறைகள் மற்றும் வாழ்க்கை முறை ஆகியவற்றுடன் வாழ்க்கை செலவுகளையும் அடிப்படையாக கொண்டு இந்த மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. மலிவான உள்ளூர் போக்குவரத்து வசதி மற்றும் வெளிநாட்டவர்கள் எளிதில் பெறக்கூடிய ஓய்வூதிய நுழைவு அனுமதிகள் காரணமாக இலங்கை முதன்மை தெரிவாக இருக்கின்றது. இலங்கையில் ஒரு தம்பதியினர் மாதம் இரண்டாயிரத்தி இருநூறு அமெரிக்கா டாலர் செலவில் முறையாக வாழ முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மிகவும் ஆடம்பரமாக வாழ ஆயிரம் அமெரிக்கா டாலர்களை செலவு செய்து சிறப்பான முறையில் வாழ முடியும் எனவும் இன்டர்நேஷனல் லிவிங் சஞ்சிகையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கல்வி மறுசீரமைப்பு என்பது கல்வியில் ஆபாசத்தை புகுத்துவது அல்ல என்பதை அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். களுத்துறை மத்துகம பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். தாய் மற்றும் சேய் இறப்பு வீதங்கள், குடிமக்களின் ஆயுள் கால அதிகரிப்பு என அனைத்தும் இலங்கையில் நடைமுறைப்படுத்தப்படும் இலவச கல்வியின் காரணமாகவே முன்னேற்றம் கண்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இலவச கல்வியை கொண்டு வருவதற்கு சி டபிள்யூ டபிள்யூ கண்ணங்கரவுக்கு பெரும் போராட்டமே நடத்த வேண்டிய தேவை இருந்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பிறவு வர்த்தகமும் முதலாளித்துவ வர்த்தகமும் இலவச கல்வியை எதிர்த்த போதும் அந்த தடைகளை பொருட்படுத்தாமல் இலவச கல்வி நாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்டதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். இலவச கல்வியை வலுப்படுத்தி அதனை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். இலவச கல்வியை தொடர்ந்து வரும் நாற்பத்தொரு லட்சம் பிள்ளைகளும் இதற்கான உரிமையை பெற வேண்டும். இலங்கையின் அடையாளம், நாகரிகம் மற்றும் கலாச்சாரத்தை பாதுகாத்துக் கொண்டு இந்த கல்வி சீர்திருத்தங்களை முன்னெடுக்க வேண்டும். ஆனால் தற்பொழுது முன்னெடுக்கப்படும் கல்வி சீர்திருத்தங்களால் கல்விக்கு எதிர்காலம் இல்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்பென சர்வதேச செய்திகள். ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தினால் பதில் தாக்குதல் நடத்தப்படும் என ஈரான் எச்சரித்துள்ளது. ஈரானில் தொடர்ந்தும் பதினான்கு நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டத்தில் இருநூற்றி மூன்று பேர் வரையில் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இந்த போராட்டம் ஈரானில் உள்ள ஒவ்வொரு மாகாணத்திலும் நூறிற்கும் மேற்பட்ட நகர்களுக்கு பரவியுள்ள நிலையில் போராட்டத்தை கட்டுப்படுத்த அரசாங்கம் தமது நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளது. ஆனால் ஈரான் தமது மக்களை கொல்ல தொடங்கினால் மிக கடுமையான தாக்குதல்களை நடத்த உள்ளதாக அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஈரானை எச்சரித்துள்ளார். இந்த நிலையில் அமெரிக்கா தாக்குதல் நடத்தினால் இஸ்ரேல் மற்றும் பிராந்தியத்திலுள்ள அனைத்து அமெரிக்க இராணுவ மற்றும் கப்பல் தளங்கள் மீது தாக்குதல் நடத்துவதாக ஈரான் நாடாளுமன்ற சபாநாயகர் எச்சரித்துள்ளார். முன்னதாக ஈரானின் உயர் தலைவர் அயதுல்லா அலி கமேனியின் மத ஆட்சியை முடிவுக்கு கொண்டுவர போராட்டக்காரர்கள் அழைப்பு விடுத்திருந்தனர். அதற்கு அமைய கடந்த டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி முதல் முன்னெடுக்கப்பட்டுள்ள போராட்டங்களில் இதுவரையில் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். எனினும் ஈரானிய அரசாங்கம் இணைய சேவையை முடக்கியுள்ளதால் தகவல்களை பெறுவது சரிபார்ப்பது கடினமாக இருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவுடன் ஒப்பந்தம் செய்து கொள்ளுமாறு கியூபாவை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வலியுறுத்தியுள்ளார். இல்லையேல் வெனிசுவேலாவில் இருந்து கியூபாவிற்கு செல்லும் எண்ணெய் மற்றும் நிதி விநியோகம் நிறுத்தப்பட போவதாகவும் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். எனவே மிகவும் தாமதமாகும் முன்பே அமெரிக்காவுடன் ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்ளுமாறு கியூபாவை அவர் வலியுறுத்தியுள்ளார். கியூபா தனது அன்றாட எண்ணெய் தேவையில் சுமார் ஐம்பது சதவீதத்திற்கு வெனிசுவேலாவையே நம்பியுள்ளது. ஆனால் மதுரோவின் வீழ்ச்சிக்கு பிறகு கியூபாவிற்கு இனி பூஜ்ஜியம் அளவிலேயே எண்ணெய் மற்றும் பணம் செல்லும் என்றும் ட்ரம்ப் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். கியூபா பல ஆண்டுகளாக வெனிசுவேலாவின் எண்ணெய் மற்றும் பணத்தில் வாழ்ந்து வந்தது. அதற்கு பதிலாக கியூபா அங்குள்ள சர்வாதிகாரிகளுக்கு பாதுகாப்பு சேவைகளை வழங்கியது. ஆனால் இனி அது நடக்காது. மேலும் வெனிசுவேலாவில் கடந்த வாரம் நடந்த அமெரிக்கா தாக்குதலில் மதுரோவிற்கு பாதுகாப்பு வழங்கிய முப்பத்தி இரண்டு கியூபா வீரர்கள் கொல்லப்பட்டதை அவர் சுட்டிக்காட்டினார். வெனிசுவேலாவிற்கு இனி கியூபாவின் பாதுகாப்பு தேவையில்லை என்றும் உலகில் வலிமையான அமெரிக்க இராணுவம் இனி வெனிசுவேலாவை பாதுகாக்கும் என்றும் அவர் கூறினார். அமெரிக்கா வெளியுறவுத்துறை அமைச்சரும் கியூபா வம்சாவளியைச் சேர்ந்தவருமான மார்க்கோ ரூபியோ கியூபாவின் அடுத்த ஜனாதிபதியாக வரக்கூடும் என்ற சமூக வலைதள பதிவை ட்ரம்ப் பகிர்ந்து அது நன்றாகத்தான் இருக்கும் என்று கருத்து தெரிவித்துள்ளார். இது கியூபா அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கியூபா வெளியுறவுத்துறை அமைச்சர் புரோனோ ரோட்ரிக்ஸ் அமெரிக்காவின் இந்த செயலை ஒரு சர்வதேச குற்றவியல் நடவடிக்கை என்றும் விமர்சித்துள்ளார். மேலும் கொல்லப்பட்ட கியூபா வீரர்களை மாவீரர்கள் என்று கியூபா அரசு கௌரவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவின் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக மத்திய புலனாய்வு விசாரணைக்காக இன்று டில்லிக்கு செல்லவுள்ள தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய்க்கு உரிய பாதுகாப்பு வழங்கப்படும் என டில்லி காவல்துறை தெரிவித்துள்ளது. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக இந்தியாவின் மத்திய புலனாய்வு பணியகம் விசாரணை நடத்தி வருகின்றது. தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் மற்றும் கரூர் மாவட்ட ஆட்சியாளர் உள்ளிட்ட பலரிடம் மத்திய புலனாய்வு பணியகம் விசாரணை நடத்திய நிலையில் விஜயிடம் விசாரணை நடத்துவதற்கு அழைப்பாணை விடுக்கப்பட்டிருந்தது. அதற்கு அமைய இன்று காலை தனி வானூர்தியில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் டில்லி செல்ல உள்ளார். இந்த நிலையில் டில்லியில் விஜய்க்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று காவல்துறையிடம் தமிழக வெற்றி கழகம் சார்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இதனை ஏற்றுக்கொண்ட டில்லி காவல்துறை டில்லியில் விஜய் செல்லும் இடங்களிலும் தங்கும் இடங்களிலும் உரிய பாதுகாப்பு வழங்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் அன்பான கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துமாறு அன்பாக கேட்டுக்கொள்வதோடு, விழுந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு இனிமையான பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.